ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும், நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை யூனிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தினசரி உங்க மொபைல் தேடி நமது தினப்பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த இனிய பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 6 குடையவன் ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. காலை 11 மணி 3 நிமிடம் வரை. அதன் பிறகு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் சந்திர பகவான். ஸோ ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது மிக மிக சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றி தர உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வெற்றிகரமான நல்ல சூழலிருந்து நீங்கள் சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாளாக, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். எனவே சிறப்பான நல்ல சூழல் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சில சர்ப்ரைஸான தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக இருக்குங்க. குடும்பத்துல நல்ல சூழல் இணக்கமாக நடைபெறும். நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்பொழுது தாராளமாக செய்யலாம். திருமணம் மட்டுமல்ல, எந்த விதமான சுபகாரிய ஏற்பாடுகளையும் இப்போ நீங்க செய்யலாங்க. அதனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். நீங்க குடும்பத்துக்காக மட்டுமல்ல, உங்க வியாபாரத்துக்காக, அலுவலக பணிகள் ரீதியாக நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு வேற லெவல் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். என்னென்ன காரியங்கள் முடிக்கணுங்கிற ஆசை உங்க மனதில் இருக்கும். எல்லாத்தையும் ஒரு லிஸ்டா ரெடி பண்ணுங்க. லிஸ்டா ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு அதிகமான காரியங்கள் உங்களால் வந்து முடித்திருக்க முடியுங்க. தொழில் வாழ்க்கையில வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான முன்னேற்றம் இன்னைக்கு இருக்கிறது. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களெல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பாக்கிகள்லாம் வசூலாகும். தன வரவுகள், பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதனால கொடுக்கல் வாங்கல் எல்லாம் திருப்திகரமாக முடியக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களே அறியாமல் தெய்வீக பணிகள்ல நீங்க ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல நிம்மதியும் கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிப்பா நான் சமாளிச்சிருவேன் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு சாமர்த்தியம் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் அளவில் உதயமாகுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு தேவையான உதவிகளும் அவ்வப்போது கிடைத்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். பொது காரியங்களில் நீங்க ஈடுபடணும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதுவும் உங்களுக்கு தாராளமாக நீங்க செய்யலாம். சில நம்பிக்கையான நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் மூலமாக அவருடைய ஆலோசனைகள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வேற லெவலில் மன தெளிவுகள் உருவாகுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனை உங்களுக்கு நல்ல அதிகமான ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவதற்கான நல்ல ஒரு செயல்பாடுகளை உருவாக்கி தரும். எனவே இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும், நல்ல உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக கடந்து வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. எனவே வியாபாரத்துல இன்னைக்கு அற்புதமான முன்னேற்றம் காத்திருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா முக்கியமான சில விஷயங்கள் உங்க ஜாபுக்கு ரொம்ப அவசியமான சில நுணுக்கங்கள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேற லெவலில் கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். உங்களது பணிகளை சிறப்பாக முடிக்க முடியுங்க. நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியும். உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க வீணடிக்க கூடாதுங்க. நல்ல டேலண்டை சிறப்பாக வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீங்க. உங்களுக்கு நிறைய உதவிகளும் கிடைக்கும். அதனால சிறப்பான வெற்றிகரமான இந்த நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடம்பு வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்க. மனசை வந்து நன்றாக நீங்க பராமரிக்கணும். அதை எப்படி செய்யறது அப்படின்னா, நீங்க மனசு கட்டுப்பாடாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க தியானம் செய்யலாம். உடம்பு ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க யோகாலாம் செய்யலாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைத்து தருவதற்கு இந்த ரெண்டு விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய யோகங்கள் மூலமாக, அதாவது நீங்க யோசனை செய்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக நீங்கள் வந்து எதிர்பாராத லாபங்களை நீங்க வந்து பெற முடியும். அதனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால எந்த ஒரு யோசனையாக இருந்தாலும் உங்களுடைய மனதில் என்ன தோன்றதோ அதையே செய்யுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய சஜஷன்ஸ் எல்லாம் நீங்க இன்னைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் சிறப்பாக யூகிப்பீங்க. உங்களுடைய யூகத்திறன் இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில இனிமையான நல்ல ஒரு ஓட்டத்தை நீங்களே வடிவமைத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நானே செதுக்குனது அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான டைலாக் உங்களுக்கு இன்னைக்கு பொருந்துங்க. எனவே நீங்க எப்படி வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க. உங்களுக்கான சிறப்பான வெற்றிகரமான சூழலை நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அன்போடு நடந்துக்கங்க. மேலும் நேர் வழியில் நடந்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் நன்றி உணர்வோடு இருக்கணுங்க. உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு நீங்க thanks சொல்ல மறந்துடாதீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. நான் தான் பெரிய ஆளு, என்ன மீறி யாருமே இல்லைங்கிற எந்த ஒரு விஷயமும் உங்க மனசுல வந்து அந்த மாதிரி தவறான எண்ணங்கள் வரக்கூடாது. ஸோ சரணடையுங்க, அன்போடு இருங்க. எல்லாரும் கூட இன்னைக்கு நீங்க வந்து நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். கலை சார்ந்த உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நன்றி உணர்வோடு இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை உருவாக்கி தரும். குடும்ப வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாக மாற்றணும் அப்படின்னா பணிவோடு அன்போடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆனா காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க காதலர்கிட்ட நீங்க ஒரு அடிமை போல இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆமாஞ்சாமி போடுறதை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். உங்க காதலர் ஏதாவது தவறு செய்தால் அதை நீங்க கண்டிப்பாக சுட்டி காட்ட வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. அதை நீங்க சிறப்பாக நீங்க செய்து காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாங்க. உங்க காதலரை எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அதனால என்ன ஆகும்னா காதல்ல சில உறவு பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதை செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையாக இருங்க காதல் வாழ்க்கையில. ஆனா அடிமை போல நடந்து கொள்ளக்கூடாது.
இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யலாங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை மேலே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வரலாம். ஏன்னா உங்களுடைய தேவைகள் சிலவற்றை வந்து உங்கள் வாழ்க்கை துணை நிராகரிச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். இருந்தாலும் குடும்பம் அப்படின்றது வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான அங்கங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கூட அன்போடு நடந்துக்கங்க. உங்களுக்கான அன்பு திரும்ப ரிட்டர்ன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தோட இங்கே வாக்கிங் போகிறது மூலமாக நல்ல ஒரு அந்யோன்யத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க, பச்சை நிறம் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 வந்து அன்றைக்கி அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பெற்றோர்கள் பேரண்ட்ஸுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால தாய் தந்தரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல ஆதரவு பெருகும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கணும் முடியுங்கிற ஒரு சாமர்த்தியம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. விவேகமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக கலந்து வெற்றிகளை பெறுவீங்க. உங்களுக்கு நம்பிக்கையான சில நபர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நல்ல மனத்தெளிவு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நீங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் பொது காரியங்களில் நிறைய ஈடுபாடு ஏற்படும் இன்னைக்கு உங்களுக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவு, மனத்தெளிவு இன்னைக்கு உருவாகுங்க நண்பர்களே. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் சில முக்கியமான சூட்சமங்கள், வளைவு நெளிவுகள் எல்லாம் உங்கள் உத்தியோக ரீதியாக தெரிந்து கொள்றதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதையை இன்னைக்கு வந்து சேருங்க. மேலும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவிடாம நீங்கள் இன்னைக்கு ஒர்க் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கிறதுனால இன்னைக்கு சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.